ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். எனது குருநாதர் சர்க்குரு சீரோ பிக்ஷு. அந்த சீரோ பிக்ஷு பல வகையான பொன்மொழிகளை வாழ்க்கையில் அனுபவித்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பொன்மொழிகளுக்குள் வாழ்க்கையினுடைய தத்துவம் அனைத்துமே இருக்கின்றது. அந்த வகையில் உடம்பிற்கோர் மருந்து நல்ல உழைப்பு, உள்ளத்திற்கோர் மருந்து நல்ல நினைப்பு. இது வந்து சர்க்குரு சீரோ பிக்ஷுனுடைய ஒரு அற்புதமான ஒரு பொன்மொழி. இந்த உடல் பல வருடங்கள் நூற்றி இருபது வயது வரை ஆரோக்கியமாக இயங்கக்கூடிய அளவுக்கு தான் இறைவன் சிருஷ்டி பண்ணியிருக்கிறார். அதற்கு அடிப்படையாக என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளத்திற்கு ஒரு மருந்து நல்ல நினைப்பு. இந்த உள்ளத்தில் நல்ல நினைப்பு இருந்தால், நமது நினைப்பு நல்ல நினைப்பாக இருந்தால் உடல் நூற்றி இருபது வயது வரை வளமாக வாழலாம். அப்போ இந்த நல்ல நினைப்பு இல்லாத காரணத்தினால்தான் இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு மன அழுத்தம், மன அமைதியின்மை, இரத்த அழுத்தம், உயர் குறைந்த இரத்த அழுத்தம் இந்த மாதிரி ஏற்படுகின்றது. அப்போ நம்ம மன அமைதியாக வாழ்வதற்குரிய முறைகளை கரெக்டாக எப்படி நம்ம யோக பயிற்சிகளை எடுத்துக்கிடணும். யோகாசனங்கள் இருக்குது, முத்திரைகள் இருக்குது, மூச்சு பயிற்சி இருக்குது, பிராணாயாமம் இருக்குது. இதெல்லாம் கடினமான ஆசனங்கள் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி கூட நமக்கு வேண்டாம். மன அழுத்தம் இல்லாமல் வாழணும், மன அமைதியோடு வாழணும், இரத்த அழுத்தம் இல்லாமல் வாழணும், இரத்த ஓட்டம் உடம்புல கரெக்டாக இருக்கணும். அப்போ இதற்கு முத்திரைகள் ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த முத்திரைகளை தியானமாக மாற்றிடணும். முத்திரைகள் செய்ய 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 நமது நினைப்பு நல்ல நினைப்பாக மாறிவிடும். அப்போ உள்ளத்திற்கு ஒரு மருந்து நல்ல நினைப்பு, அது முத்திரைகள், தியானம். அப்போ இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்? மன அழுத்தம், மன அமைதி ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. மன அழுத்தம் இருந்தால் மன அமைதி இருக்காது. இப்போ மன அழுத்தம் நீக்கக்கூடிய முத்திரைகளும் மன அமைதி தரக்கூடிய முத்திரைகள், இரத்த அழுத்தம் வராமல் வாழ செய்யக்கூடிய முத்திரைகள், மனிதனுடைய பண்புகளை மாற்றக்கூடிய முத்திரைகள். அப்போ கோபம் இருந்தால், மனதில் அழுத்தம் இருந்தால், டென்ஷன் இருந்தால், ஸ்ட்ரெஸ் இருந்தால் இரத்த அழுத்தம் ஏற்படும். இப்போ நாம் செய்யக்கூடிய இந்த பயிற்சிகள் இந்த மாதிரி கோபத்தை நீக்கக்கூடியது, டென்ஷனை நீக்கக்கூடியது, ஸ்ட்ரெஸ்ஸை நீக்கக்கூடியது, மன அமைதியை தரக்கூடியது, இரத்த நாளங்கள் அனைத்தும் சிறப்பாக சீராக இயங்க செய்யக்கூடிய ஒரு அருமையான முத்திரை. ஸோ நம்ம கையில் தான் மருந்து இருக்குது, மறந்துடாதங்க. நீங்கள் இன்றைக்கி உயர் ரத்த அழுத்தமாக இருந்தாலும் குறைவான இரத்த அழுத்தமாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே வரீங்க.
நம்ம ஆழ் மனசில் நான் மாத்திரை சாப்பிட்டா தான் இந்த இரத்த அழுத்தம் கரெக்டாக இருக்குங்கிறது பதிந்து விட்டது. இப்போ இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகளை காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. இரண்டு நிமிடம் தான், இரண்டுலேருந்து மூன்று நிமிடத்துக்குள்ளே பண்ண போகிறோம். ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மருத்துவரிடம் காண்பிக்கின்றீர்களோ அவர்களிடமே ஒரு டெஸ்ட் எடுங்க. நிச்சயமாக அந்த இரத்த அழுத்தத்தினுடைய இது கிராஜுவலாக குறைய ஆரம்பிச்சிடும், நார்மலுக்கு வர ஆரம்பிச்சிடும். படிப்படியாக மாத்திரைகளை நிப்பாட்டி விடலாம். அப்போ முத்திரையே மாத்திரையாக மாறிவிடும். இது ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு, மன அழுத்தம் உள்ளவங்களுக்கு. இப்போ நமக்கு ப்ரெஷர் இல்லை, நல்லா இருக்கிறோம். இந்த முத்திரைகளை டெய்லி ரெண்டு ரெண்டு நிமிடம் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் எவ்வளவு வயதானாலும் உங்களுக்கு மன அழுத்தம், டிப்ரெஷன், டென்ஷன், அந்த மாதிரி மனப்பதட்டம் அந்த மாதிரி வராது. இரத்த அழுத்தம் வராமல் வாழலாம். இந்த முத்திரைகளை காலை மதியம் கிழக்கு முகமாகவும் மாலை மேற்கு முகமாகவும் பயிற்சி பண்ணுங்கள். தரையில் அமர முடிந்தவர்கள் இந்த மாதிரி ஒரு மேட்டு விரித்து சுகாசனத்தில் அமர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். வஜிராசனத்தில் அமர்ந்து பயிற்சி பண்ணிக்கலாம். பத்மாசனம், அர்த்த பத்மாசனம் எது உங்களுக்கு ஈஸியாக வருதோ அதில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சார் இப்போ தரையிலே அமர முடியாது, நாற்காலியில் அமர்ந்து நிமிர்ந்து உட்காந்துட்டு அழகாக இந்த முதிரைகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம் உடலில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன குறைபாடுகளும் மனதில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன குறைபாடுகளையும் நீக்கக்கூடிய மருந்து நம்மிடமே இருக்கின்றது. இப்போ நினைப்பு தான். நான் மாத்திரை சாப்பிட்டா தான் உயிர் வாழ்வேங்க நினைப்பை மாற்றி எனக்குள்ள ஒரு ஆத்ம சக்தி இருக்கின்றது, மெய் உணர்வு இருக்கின்றது. இந்த முதிரையின் மூலமாக அந்த சக்தியை பெற்று நான் சிறப்பாக வாழ்வேன். நினைப்பு மாறினா போதும், ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் எல்லாம் சரியாயிரும். நான் இது வரைக்கும் மெடிசனில் மைண்டை வச்சுருந்தேன், இப்போ மெடிசனே எனக்குள்ளே இருக்கின்றது. உயிராற்றல், இந்த உயிரை உடலை பாதுகாக்கக்கூடிய உயிருக்கு உயிராகிய இறை சக்தி உள்ளே இருக்கின்றது. அந்த சக்தி தான் முதிரையின் மூலமாக நமக்கு ஒரு பலனை அளிக்கின்றது. அந்த நினைப்பை அதில் கொண்டு போட்டுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். மிகச்சிறப்பாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளி தெளிவாக காண்போம். முதல் முத்திரையாக நம்ம பார்க்கக்கூடியது தியான முத்திரை. இதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்ப்போம். நிமிர்ந்து உட்காந்துக்கணும். இடது கை கீழே, வலது கை மேலே, இந்த ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணிக்கணும். இது தியான முத்திரை. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு ஃபைவ் டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கைகளை அப்படி மடியில் வச்சுக்கலாம். மெதுவாக கைகளை ஸ்லோவாக மடியில் வச்சுக்கலாம்.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது மனம் மூச்சு உள்ளே செல்வது, மூச்சு வெளியே வருவது, அதில் அப்படியே லயிக்கட்டும். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை நம்ம பார்க்கக்கூடியது சங்கு முத்திரை. சகச சங்கு முத்திரைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி எல்லா கையும் சேர்த்துக்கணும். இந்த ரெண்டு கட்டை விரலும் இந்த மாதிரி வச்சுக்கணும். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ அடுத்த முத்திரை சின்முத்திரை. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, மீதி மூன்று விரல் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. இது சின்முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் இந்த முத்திரைகள் கரெக்டாக புரிஞ்சிட்டிங்கன்னா உங்கள் மடியில் முட்டியில் அந்த கை வச்சுக்கலாம். பொறுமையாக கைகளை நிதானமாக அப்படி முட்டியில் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இந்த சின்முத்திரையில் அப்படியே தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. மனசுனால தலைவலி தசைகள் அதில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, ரிலாக்ஸ் டீப்லி. தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளி தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இதயத்தின் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வயிற்று வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள், அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு ஃபைவ் டைம்ஸ். இப்போ அப்படியே இந்த மூச்சை மட்டும் ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். உடல் வெளித்தசைகள் எந்த டென்ஷன் இல்லை, உடல் உள்ளுறுப்புகளில் எந்த டென்ஷன் இல்லை. என்னுடைய மனம் சாந்தமாக அமைதியாக இருக்கின்றது. நான் உடலை தாண்டி, பிராணனை தாண்டி, மனதை தாண்டி, புத்தியை தாண்டி இந்த ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபமாக ஒளி சுரூபமாக இருக்கின்றேன். நான் நலமாக வளமாக இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடியும் எனது ஆரோக்கியம் வளர்ந்து கொண்டே செல்கின்றது.
நான் மன நிம்மதியோடும் திருப்தியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இயற்கை எனக்கு வேண்டிய அனைத்தையும் அளித்து கொண்டே இருக்கின்றது. இந்த உணர்வு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இந்த உடம்புக்குள்ளே தான் நம் இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய, உடலுக்கு வேண்டிய அனைத்து சக்தியையும் கொடுக்கக்கூடிய, உடல் மன குறைபாடுகளை நீக்கக்கூடிய ஆற்றல், இறை சக்தி, மெய்ஞானம், மெய் உணர்வு, ஆத்மசக்தி, இறைவன், கடவுள் நமக்குள்ளே உடலை, பிராணனை, புத்தியை, மனதை கடந்து கடவுள் உள்ளே ஆனந்தமாக வீற்றிருக்கின்றார். இந்த முத்திரைகளின் மூலமாக சின்முத்திரை, தியான முத்திரை, சங்கு முத்திரை, இந்த முதிரையின் மூலமாக உள்ளே இருக்கக்கூடிய இறை வெளிப்பாடு, இறை சக்தி, இறை ஆற்றல், மெய் உணர்வு நன்றாக அனைத்து உறுப்புகளுக்கும் பரவி இரத்த ஓட்டத்தை சரி செய்கின்றது, மன அமைதியை கொடுக்கின்றது, மனோசக்தியை உணரச் செய்கின்றது, ஆத்ம சக்தியை உணரச் செய்கின்றது. வாழ்க்கையில் நீங்கள் பல தோல்விகளை சந்தித்திருக்கலாம், பல வகையான இடர்பாடுகளுக்குள் இருக்கலாம். இந்த முத்திரைகளை அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே இடைவிடாமல் நாற்பத்தெட்டு நாட்கள் காலை எழுந்து காலை கடன்களை முடித்துவிட்டு ஒரு விளக்கு ஏற்றி, அந்த நெய் விளக்கு இல்லைன்னா நல்ல எண்ணெயில் விளக்கு கிழக்கு முகமாக ஏற்றி காலையில் கிழக்கு முகமாக அமர்ந்து இந்த பயிற்சிகளை அப்படியே ஐந்து ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக மன அழுத்தம் நீங்கி, இரத்த அழுத்தம் நீங்கி மன அமைதியோடு வாழலாம். நீங்கள் என்ன வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதை சாதிக்க முடியும். அப்போ இரத்த அழுத்தம் வந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் மாத்திரை சாப்பிடணும் அப்படிங்கிற நிலை அல்ல. நிச்சயமாக இந்த பயிற்சியின் மூலமாக முழுமையான தீர்வு கிடைக்கும். ஒவ்வொருவரும் மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோக கலைகளை பயின்று வாழ்க்கையில் வளமாக நலமாக வாழுங்கள். நேயர்களே, நமது மகரிஷி பதஞ்சலி யோகா ட்ரைனிங் சென்டர் மூலமாக ஐந்து விதமான கோர்ஸ் கொடுக்குறோம். பிஎஸ்எஸ் மூலமாக நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் வந்து நம்முடைய மகரிஷி பதஞ்சலி யோகா ட்ரைனிங் சென்டரை ஸ்கில் டெஸ்டிங் சென்டராக அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். அந்த புத்தகங்களை அங்கீகாரம் செய்து அந்த புத்தகங்களை தான் ஒரு சிலபஸாக வச்சுருக்கிறோம். இதுக்கு அடுத்து இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். டென்த்து தான் குவாலிஃபிகேஷன், ஆன்லைனில் தான் நடக்கும். சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸு. யாருனாலும் தாராளமாக பயின்று ஒவ்வொருவரும் வீட்டுக்கு ஒரு முத்திரை ஆசிரியர், ஒரு யோகா ஆசிரியர், ஒரு தியான ஆசிரியர், பிராணாயாம ஆசிரியர், தெரபெட்டிக் யோகா ஆசிரியராக உருவாகணும். அதுதான் அப்போ தான் நம்ம சமுதாயம் நன்றாக இருக்கும். ஒவ்வொருவரும் இதிலும் இணைந்து ஒரு ஆசானாக உருவாக அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது முப்பத்தி மூன்று வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என ஐந்து வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Website W W W dot Patanjali Yogam dot com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.